சர்க்கரை எரிசாராய ஆலைக்கு துணை போகும் அதிகாரிகள், பொதுமக்களிடம் கையூட்டு கேட்டு அதிகாரம். மாசுபடிந்த நீருக்கு பதில் தெளிந்த நீரில் ஆய்வு. சர்க்கரை ஆலையில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் நிலத்தடி நீர் மாசு. நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளை அழைத்தால் ஆலைக்கு துணை போகும் அதிகாரிகள், கண்டித்து கேட்டால் கையூட்டு தர வேண்டும் என பகிரங்க அதிகார மிரட்டல். என்ன நடந்தது விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே காட்டூர் என்ற கிராமத்தில் கோத்தாரி என்கின்ற சர்க்கரை எரிசாராய ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலைக்குத்தான் அதிகாரிகள் துணை போவதாக அந்த பகுதி மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். இந்த ஆலையிலிருந்து வெளியாகும் கழிவு நீர் ஆலையை சுற்றியிருக்கும் பல கிராமங்கள், அதாவது சிறுமயக்குடி, பின்னவாசல், செம்பறை, திண்ணியம் உள்ளிட்ட கிராமங்களில் இருக்கும் நிலத்தடியில் ஊறிப்போய் அது மாசு கலந்த நீராக மாறியிருப்பதாக கிராம மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். நிலத்தடி நீரில் மாசு கலந்திருப்பதால் விவசாய நிலங்களுக்காக பயன்படுத்தி வரும் ஆழ்துளை கிணற்றில் கிடைக்கும் நீரானது முற்றிலும் மாறுபோய் கருமையான மற்றும் சிவப்பு நிறத்தில் மாறி ஒருவித துர்நாற்றத்துடன் தண்ணீர் வருவதாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். விவசாய நிலத்தில் இருக்கும் போர்வெல்லில்தான் இப்படி பிரச்சனை என்றால் வீடுகளில் போடப்பட்டிருக்கும் போர்வெல்லிலும் கூட துர்நாற்றத்துடன் கூடிய அழுக்கு நீர் வெளியேறுவதால் எதற்கும் உதவாத நீராக மாறிப்போய் உள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இன்று நேற்று இல்லை, பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இருந்து வருவதாக கூறும் கிராம மக்கள் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றஞ்சாட்டுகின்றனர். இதனையடுத்து இது குறித்து பொதுநல வழக்கு ஒன்று போடப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் ஆலையை சுற்றியிருக்கும் கிராம பகுதிகளில் இருக்கும் விவசாய நிலங்கள் மற்றும் போர்வெல் குடிநீர் ஆகியவற்றின் தண்ணீரை பரிசோதனை செய்து அதில் வரும் முடிவை அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தைச் சேர்ந்த இணை தலைமை சுற்றுச்சூழல் பொறியாளர் பாண்டியராஜன் என்பவரின் தலைமையில் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கிராம பகுதிகளுக்கு சென்றனர். இந்த பகுதியில் உள்ள தண்ணீரை ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இது மட்டுமின்றி ஆலையை சுற்றியுள்ள கிராமங்களில் இருக்கும் போர்வெல் தண்ணீரையும் அவர்கள் ஆய்வுக்காக எடுத்தனர். ஆனால் அவர்கள் எடுத்ததோ மாசு கலந்த நீரை அல்ல, மேலே தெளிவாக வரும் தண்ணீரை எடுத்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த கிராம மக்கள் இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டனர். இதற்கு பதிலளித்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி பாண்டியராஜன், உங்கள் இஷ்டத்திற்கு எல்லாம் தண்ணீரை எடுத்துச் செல்ல முடியாது. அப்படி உங்கள் இஷ்டத்திற்கு நாங்கள் தண்ணீர் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு பணம் கொடுக்க வேண்டும் என கிராம மக்கள் மத்தியில் தெரிவித்தனர்.
இதனை கேட்ட கிராம மக்கள் ஒரு கணம் திகைத்து போய் நின்றனர். சரி, நாங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கூட பணம் தருகிறோம், எங்களுக்கு சீரான முறையான மற்றும் ஆலையிலிருந்து கழிவு நீர் வராமல் தடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இருந்த போதிலும் மேலும் பல கிராமங்களுக்கு சென்ற அதிகாரிகள் மாசு கலந்த நீரை எடுத்துச் செல்லாமல் தெளிந்த நீரையே பரிசோதனைக்காக எடுத்துச் சென்றனர். அப்படியெனில் நீதிமன்ற உத்தரவையும் மதிக்கவில்லை, கிராம மக்களின் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை என்கின்ற வகையில் அதிகாரிகள் நடந்து கொண்டது வேதனையளிப்பதாக கிராம மக்கள் தெரிவித்தனர். இது குறித்து நீதிமன்றம்தான் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.